SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று தை மாதம் 5ஆம் நாள், ஜனவரி 18 சனிக்கிழமை. இன்று முழுவதும் பஞ்சமி திதிங்க. சரிங்களா? இந்த பஞ்சமி திதியில வாராகி வழிபாடு மிக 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 சிறப்பு. வாராகி அம்பாளை வழிபடுங்கள். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கடன் தொல்லைகள், திருஷ்டி தோஷங்கள் எல்லாமே விலகும். இன்று பூரம் நட்சத்திரம் மாலை 4:20 வரைங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். ஓகேங்களா? 4:20க்கு பிறகு உத்திர நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. மாலை 4:20 வரை சித்த யோகம். அதன் பிறகு வந்து நேரம் சரியில்லை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரமாக தயிர் சாப்பிட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம், வேலைகள் லாபத்தை சார்ந்து இருக்கும். பாராட்டு, பரிசு, பதவி உயர்வு தேடி வருங்க. இன்று நீங்க பார்க்குற எந்த வேலை இருந்தாலும் சரிதான், இதுல லாபம் இருக்கா, லாபம் இருந்தா மட்டும்தான் அந்த வேலையை வந்து எடுத்து பார்ப்பீங்க இன்று. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்குற வேலைகள்லாம் பாராட்டுக்கள் உண்டு, பரிசுகள் உண்டு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வுகளும் உங்களை தேடி வரும். ரிஷபம், புதிய தொழில், வேலை, அதை சார்ந்த எண்ணங்கள். சரிங்களா? ஒரு தொழிலில் வந்து கொஞ்சம் சின்ன சிரமங்கள் இருக்கு, இல்லை அப்படின்னா வந்து இந்த தொழிலில் பெருசாக நமக்கு லாபம் வரும்னு நினச்சி பண்ணோம், அதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக லாபங்கள் வரல, அப்போ வேற ஒரு பிஸ்னஸ் ஒன்று பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இறங்குவீங்க. அது சார்ந்த எண்ணங்களும் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மிதுனம், சுபகாரியங்கள் சார்ந்த செயல்கள், தந்தையின் மீது கவனம். ஓகேங்களா? சுபகாரியங்கள் சார்ந்த செயல்கள் வந்து நீங்கள் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தந்தையின் மீது ஒரு கவனத்தையும் வச்சுக்குவீங்க. அப்பாவுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்று செய்து கொடுப்பீர்கள். கடகம், நீண்ட நாள் வாரா கடன் வாங்கும் முயற்சி. ரொம்ப நாளாக வந்து கடன் கொடுத்தோம், இந்த தரம் அந்த தரம் போட்டு இழுத்துக்கிட்டே இருக்கான், அதற்கான முயற்சிகள் வந்து இன்னைக்கு இறங்குவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பேச்சால் பிரச்சனையும் இருக்கு. அப்போ அந்த வாரா கடனை வந்து நம்ம கேட்க போறப்போ கவனமாக பார்த்து பேசவும். அப்போ நம்ம வந்து நம்மளுடைய பேச்சின் மூலமாக சில பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருக்கவும் கடகராசிக்காரங்க. சிம்மம், நண்பர்களுக்காக உதவிகள், வாழ்க்கை துணை மீது கவனம். சரிங்களா? உங்களுடைய நண்பர்களுக்காக உதவிகள் இன்னைக்கு பண்ணுவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையின் மீது வந்து ஒரு கவனம் இருக்கும் என்று அவங்களுக்கு தேவையான விஷயம், அவங்க சந்தோஷப்படக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க. கன்னி, வேலை தேடும் முயற்சிகள், உணவில் கவனம், தூக்கம் இல்லைங்க என்று. ஓகேங்களா? வேலை தேடும் முயற்சிகள் என்று இறங்குவீர்கள். உணவுல வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பழைய உணவுகளை இது தவிர்த்து விடுங்கள். வெளி கடைகளில் சாப்பிட்றதை வந்து கவனமாக பார்த்து சாப்பிடுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்று தூக்கம் வந்து ரொம்ப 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 குறைவு, தூக்கம் இல்லைன்னு வருது. துலாம், பூர்வீக சொத்தால் லாபம், இடம் மாறும் எண்ணம். சரிங்களா? பூர்வீக சொத்தின் மூலமாக லாபம் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இடம் மாறும் எண்ணம், அதாவது இப்போ வாடகை வீட்டில் இருக்கோம், இல்லை இந்த டயத்தில் வந்து தை மாதம் பிறந்துட்டு அப்போ வேறொரு இடம் மாறலாமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனை இறங்குவீங்க. அது சார்ந்த ஒரு எண்ணம் வரும். விருச்சிகம், புதிய தொழில் வேலை சார்ந்த முயற்சிகள். சரிங்களா? புதுசாக வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், புதுசாக வந்து ஒரு வேலைக்கு போகலாம், அதை சார்ந்த ஒரு முயற்சிகளை இறங்குவீங்க. வாகனம் வாங்கும் எண்ணமும் இன்று உண்டுங்க. சரிங்களா? ஒரு வாகனம் வந்து ஒரு பைக் வாங்கினாதான்ப்பா நான் பல இடத்துக்கு வந்து போயிட்டு வர முடியும். அதே டைமில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து ஒரு கார் வாங்கினா தான் நம்ம போய் நம்ம இறங்குறப்ப ஒரு கெத்தாக இருக்கும், நம்ம சொல்றதை கேட்பாங்க. அப்போது கார் வாங்கக்கூடிய எண்ணங்கள், பைக் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இன்று உண்டு. தனுசு, முயற்சிகளில் வெற்றி, தந்தையால் நன்மைகள். ஓகேங்களா? உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருங்க இன்று. உங்களுடைய தந்தையின் மூலமாக நன்மைகளும் தேடி வரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. மகரம், எதிர்பாராத பணவரவு, பேச்சால் பிரச்சனைகள்ங்க. ஓகேங்களா? எதிர்பாராத பணவரவு உண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பேச்சின் மூலமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கவனமாக இருக்கவும். வேலைகள், கும்பம், வேலைகளில் சுறுசுறுப்பு, நண்பர்களால் உதவிகள், வாழ்க்கை துணையால் உதவிகள் எல்லாமே இன்று உங்களுக்கு உண்டு. கும்பராசிக்காரங்களுக்கு வந்து வேலைகளை நீங்கள் சுறுசுறுப்பாக பார்ப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணைவின் மூலமாக, வாழ்க்கை துணைவரின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. மீனம், பூர்வீகம் சார்ந்த கடன் விரயம். ஓகேங்களா? பயணங்களில் ஆர்வம். பூர்வீகம் சார்ந்த ஒரு கடன் இருக்கும், அதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த கடனை வந்து கட்டுறதுக்கு வந்து நம்ம போவோம். அதை அந்த ரிட்டர்ன் பண்ண போறப்போ அந்த கடன் பார்த்தீங்கன்னா அந்த தொகை வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவாங்க நமக்கு. அப்போ அது சார்ந்த ஒரு விரயம் இன்று உண்டு. பயணங்களில் ஆர்வம். ஓகேங்களா? பயணம் போறதுக்கான ஒரு ஆர்வம் வரும். இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். ஜோதிடம் பார்க்கறதுக்கும் சரிதான், வாஸ்து பார்க்கறதுக்கும் சரிதான். உங்களுடைய கான்டாக்ட் நம்பரோட கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுடைய இணைப்பில் வருகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.